வணக்கம். செல்வகுமாரின் நண்பகல் வானிலை ஆய்வறிக்கை 2026 ஜனவரி 10 சனிக்கிழமை நண்பகல் 12 மணி ஆய்வறிக்கை. வங்கக்கடலில் இலங்கைக்கு கிழக்கு புறம் நீடித்துக் கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் முல்லைத்தீவு நெருங்கும் பொழுது அது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக செயலிழந்ததை நாம் காலையிலே அறிவித்திருந்தோம். இப்பொழுது முல்லைத்தீவு அருகே மேலும் செயலிழந்து ஒரு நன்கமைந்த தாழ்வு பகுதியாக, அதாவது வெல் மார்க்டு லோ பிரஷரா தீவிர தாழ்வு பகுதியாக மேலும் செயலிழந்து தற்பொழுது முல்லைத்தீவு மற்றும் யாழ்ப்பாணம் இடைப்பட்ட பகுதி வழியாக வடகோடி முனையில கரையை கடக்க தொடங்கியிருக்கு. மெல்ல கரை கடந்து இன்றைக்கு இரவு அது பாக் ஜலசந்திக்குள்ளே இறங்கும். அதாவது கோடியக்கரை முனை வரா, அதாவது யாழ்ப்பாணத்திற்கு வடக்கு புறம் வராமல் யாழ்ப்பாணம் ஊடாக மேற்கு நோக்கி நகர்ந்து பாக் ஜலசந்திக்குள் வருகிறது. இது யாழ்ப்பாணம் மற்றும் காங்கேசன்துறை உள்ளிட்ட பகுதிகளுக்கு இது கடந்தாலும் அங்கு எந்தவித அச்சுறுத்தலும் எந்தவித காற்று பாதிப்பும் கொடுக்காது. ஏனென்றால் எல்லாமே செயலிழந்து நகர்கிறது. செயலிழந்து நகர்வதன் காரணமாகத்தான் தமிழ்நாட்டில் நிறைய மழைப்பொழிவு கொடுக்க போகிறது. இது எல்லாமே எதிர்பார்த்தது தான். மண்டலமாக இருந்தாலும் புயலாக உருவானாலும் கரையை கடக்கும் பொழுது, கரையை நெருங்கும் பொழுது, பாக் ஜலசந்தி வரும் பொழுது செயலிழந்து தான் வரும்னு சொல்லிட்டே இருந்தோம். அதே போல செயலிழந்து பாக் ஜலசந்திக்குள் வர இருக்கிறது. இது இந்த டெல்டா மாவட்டங்களுக்கு தெற்கு பகுதி, ராமநாதபுரம் மாவட்டம் மற்றும் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு கிழக்கு பகுதி, இந்த பகுதியில் வந்து அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது இன்றைக்கு முன்னிரவிலே. இதன் காரணமாக இப்பொழுது வட இந்திய குளிரலை தான் தமிழ்நாடு ஊடாக வந்து கொண்டிருக்கு. அதாவது இந்த சிஸ்டம் கிழக்கு பகுதியில் இருந்ததுனால குளிர்காற்று தமிழ்நாடு ஊடாக வந்து இலங்கை வழியாக நிகழ்வுக்கு போயிட்டு இருந்துச்சு. இப்ப இந்த நிகழ்வு மேற்கு நோக்கி நகர்கிற காரணத்தினாலே குளிர்காற்று உள் மாவட்டங்களுக்குள் போய்விடும், கிழக்கு காற்று தமிழ்நாடு ஏறத் தொடங்கிடும். கிழக்கு காற்று என்பது பசிபிக் பெருங்கடல் நீராவி காற்று, நீராவி சுமந்து வரும் காற்று. பசிபிக் பெருங்கடல் மட்டுமல்ல, வங்கக்கடலோட தெற்கு அந்தமான் பகுதி மற்றும் சுமத்ரா தீவு பகுதி, நிலநடுக்கோட்டை இந்திய பெருங்கடல் காற்று இப்போ ஏற தொடங்க போகிறது. தொடங்கி விட்டது. கிட்டத்தட்ட கடற்கரையோரம் மழை தொடங்கி விட்டது. கோடியக்கரை முனையில மழை தொடங்கி இருக்கும். வேளாங்கண்ணி, நாகப்பட்டினம் மாவட்டத்தோட கரை பகுதிகளில் மழைப்பொழிவு தொடங்கி இருக்கும். இந்த மழைப்பொழிவு படிப்படியாக உள்ளே வந்து பரவலாகும். இன்றைக்கு மாலை இரவிலே கனமழை இருக்கு டெல்டாவிலே. கண்டிப்பாக இதுவரை வந்த குளிர்காற்று அதாவது மேற்கு நோக்கி நகரும். நிகழ்வு மேற்கு நோக்கி நகர்கிற காரணத்தினால குளிர்காற்று மேற்கு நோக்கி நகரும், கிழக்கு காற்று உள்ளே நுழையும். இந்த செட்டிங் அப்படியே மேற்கு நோக்கி நகர்கிற காரணத்தினால இப்போ நீராவி காற்று கிடைக்கப்பெற நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இன்னும் சற்று நேரத்தில் மழைப்பொழிவு தொடங்கிட்டு கோடியக்கரை தொடங்கிருச்சு, வேளாங்கண்ணி தொடங்கிருச்சு, வேதாரண்யம் உள்ளிட்ட கரையோர பகுதிகளில் மழைப்பொழிவு தொடங்கிருச்சு. ஏற்கனவே இரவெல்லாம் மழை தான் தூறலாக இருந்தது, நல்ல மழை இல்லை, இப்போ நல்ல மழையாக தொடங்கியிருக்கு. அது மட்டுமல்லாமல் பேராவூரணி மற்றும் புதுக்கோட்டை மாவட்ட மற்றும் தஞ்சாவூர் மாவட்ட எல்லை பகுதிகளில் கரம்பக்குடி இந்த பகுதிகளுக்கெல்லாம் மழைப்பொழிவு தொடங்கியிருக்கு இப்போ. அதாவது பேராவூரணி சுற்று வட்டாரம், ஆவணம், பேராவூரணி இதெல்லாம். இப்போ நாகப்பட்டினம் மாவட்டம் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் மழைப்பொழிவு தொடங்கி அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இன்று இன்னும் சற்று நேரத்தில் இப்போ நாகப்பட்டினம் மாவட்டம் தொடங்கியிருக்கு. அடுத்தது காரைக்கால் பகுதி தொடங்கும், அடுத்தது மயிலாடுதுறை மாவட்ட பகுதி தொடங்கும், அடுத்தது கடலூர் மாவட்டத்தோட சிதம்பரம், பிச்சாவரம் பகுதி தொடங்கும். அப்புறம் அடுத்தது பார்த்தீங்கன்னா புதுச்சேரி கடலூர் பகுதிகள் தொடங்கும். அடுத்தது விழுப்புரம் மாவட்டத்தோட கடலோர பகுதி, மரக்காணம் உள்ளிட்ட பகுதி. அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்ட கடலோர பகுதி, அதற்கு அடுத்தது சென்னை, அடுத்தது திருவள்ளூர் பகுதிகளுக்குள்ள இன்றைக்கு இரவுக்குள் மழைப்பொழிவு தொடங்கிறோம். ஆக டெல்டா முதல் திருவள்ளூர் வரைக்கும் இன்றைக்கு இரவுக்குள் மழைப்பொழிவு தொடங்கிறோம். ஏற்கனவே தொடங்கியிருந்தது, குளிர்காற்றின் காரணமாக தடைபட்டிருக்கு, குளிர் மட்டும் கொடுத்து கொண்டிருந்துச்சு. இனிமேல் மழையும் வரும். படிப்படியாக புதுக்கோட்டை மாவட்டத்துக்கும் தொடங்கிறோம். திருவாரூர் மாவட்டத்துக்கு, அதாவது நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இப்போ தொடங்குவது மாலைக்குள் திருவாரூர் மாவட்டத்திலையும் தொடங்கிறோம். பிறகு தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி பகுதியில் ஏற்கனவே மழை பெய்து கொண்டிருக்கு. இன்னும் பரவலாக ஒரத்தநாடு மற்றும் புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை, தஞ்சாவூர், வல்லம் இந்த பகுதிகளெல்லாம் இன்றைக்கு இரவுக்குள் மழைப்பொழிவு தொடங்கிறோம். ஆக இன்றைக்கு நள்ளிரவுக்குள் ஒட்டுமொத்த வடகடலோரம், டெல்டாவின் உள்பகுதி, வட உள்பகுதிகளுக்கு கூட மழை தொடங்கிறோம். இன்றைக்கு இரவு, அதாவது இன்றைக்கு மாலை இரவுக்குள்ள, நாளை அதிகாலையெல்லாம் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டமே போயிடும் மழை. திண்டுக்கல், கரூர் மாவட்டத்துக்கும் கிடைக்க தொடங்கிறோம். நாளை அதிகாலை திண்டுக்கல், கரூர், மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் மற்றும் அரியலூர், பெரம்பலூர் வட உள்பகுதி எல்லாமே தொடங்கிறோம். அதாவது திருச்சிக்கு வடக்கே இருக்கக்கூடிய எல்லா வட உள் பகுதிகளுக்கும் தொடங்கிறோம் நாளை அதிகாலைக்குள்ள. குறிப்பாக இந்த நிகழ்வு வந்து பாக் ஜலசந்திக்குள்ள போறதுனால வலுத்த பலத்த மழை டெல்டாவில் இன்றைக்கு இரவு, நள்ளிரவு, அதிகாலை இருக்க உறுதியான வாய்ப்பு தென்படுகிறது. டெல்டா மாவட்டங்களில் குறிப்பாக தெற்கு டெல்டாவில் மிக கனமழை பொழிவு தெரிகிறது. மிக கனமழை, அதிக கனமழை பொழிவு கூட தெரிகிறது தெற்கு டெல்டா மற்றும் புதுக்கோட்டை, புதுக்கோட்டை மாவட்ட உள்பகுதி, சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட பகுதிகள், ஏன் அரியலூர், பெரம்பலூர் வரைக்கும் டெல்டாவின் வடக்கு பகுதிக்கும் கடலூர் உள்ளிட்ட வடகடலோரம் வட உள் பகுதிகள் வரைக்கும் இன்றைக்கு மழைப்பொழிவு தொடங்கிடும். அதே நேரத்தில் ராமநாதபுரம் மாவட்டத்துக்கும் மழைப்பொழிவு தொடங்கிடும். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அது தெற்கு நோக்கி நகரும் பொழுது குறைந்த அழுத்த பகுதி இலங்கை மேலே இருக்கும். இலங்கை மேலே குறைந்த அழுத்த பகுதி இருக்கிற காரணத்தினால இலங்கையில் பெருசாக மழை இருக்காது. இது மன்னார் வளைகுடா போய் குமரிக்கடல் போனதுக்கு அப்புறம் தான் இலங்கையில் மழைப்பொழிவே தொடங்கும். மன்னார் வளைகுடா போனோடனே யாழ்ப்பாணம் காங்கேசன் துறைக்கு மழைப்பொழிவு தொடங்கும். குமரிக்கடல் போனோன்னு தான் ஒட்டுமொத்த இலங்கைக்கு மழைப்பொழிவு தொடங்கும். இப்போ இது மேற்கு நோக்கி நகர நகர மன்னார் வளைகுடா போனோன்னா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் மழைப்பொழிவு கொடுக்க தொடங்கும். குளிர் இருக்கிறது, மழை பெய்யாது என்கின்ற இந்த அவநம்பிக்கை வேண்டவே வேண்டாம். தொடர்ந்து தானியங்களை சேமித்தல், தானியங்களை பத்திரப்படுத்துதல், அறுவடை தானியங்களை நம்ம சேமித்தல் அனைத்துமே நாம் தொடர்ந்து முன்னெச்சரிக்கையுடன் இருக்கணும். அறுவடை செய்து எல்லா பணிக்குமே, அனைத்து பணிகளுக்குமே கண்டிப்பாக இன்றைக்கு மாலைக்கு பிறகு மழை தொடங்கி இரவு நள்ளிரவு அதிகாலையில் மழைப்பொழிவு ஒட்டுமொத்த டெல்டா வடகடலோரம் வடவுள் பகுதியெல்லாம் தீவிரமடையும். அதே நேரத்தில் நாளை அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைதான். நாளை காலையிலிருந்து எல்லா மாவட்டங்களுக்குமே தொடங்கிடும். கர்நாடக எல்லையோரம், ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் தொடங்கி அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை. தென்கோடிக்கு மட்டும் கொஞ்சம் லேட் ஆகும். ஏன்னா நிகழ்வு ராமநாதபுரம் மாவட்டத்தை ஒட்டி டெல்டாவிற்கு தெற்கே இருக்கும் என்பதனால நாளையும் அது மன்னார் வளைகுடாவில் இருந்தாலும் காற்று குவிதல் என்பது ராமநாதபுரத்திலிருந்து திருவள்ளூர் வரைக்கும் அனைத்து கர்நாடக எல்லையோர, ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள், அனைத்து வட உள் மாவட்டங்கள், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல் மற்றும் திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் டெல்டா மாவட்டங்கள், அப்படியே மதுரை, திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு, அப்புறம் கரூர், திருச்சி, சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், மதுரை இந்த மாவட்டங்கள் எல்லாமே நாளை நல்ல மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கிடும் 11ஆம் தேதி. நாளை மாலைக்கு பிறகு மேற்கு மாவட்டங்களுக்கும் தொடங்கிடும். இதில் 12ஆம் தேதி தான் முழுமையாக மன்னார் வளைகுடா மற்றும் குமரி கடற்பகுதி அடையும் பொழுது திருவள்ளூர் மழை கொஞ்சம் படிப்படியாக விடும். ஆனால் சென்னைக்கு தெற்கே தீவிரமாகும் மழை. திங்கட்கிழமை 12ஆம் தேதி தீவிரமாக இருக்கும். டெல்டாவிற்கும் டெல்டா சுற்றுவட்டார மற்றும் அனைத்து உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, தென் கடலோரம் எல்லாமே. அப்போ டெல்டாவிற்கு மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது. தொடங்கி தொடரும் 13ஆம் தேதி வரைக்கும், அதாவது செவ்வாய்க்கிழமை வரைக்கும் மழை இருக்கு. 12, 13, 11, 12, 13 தான் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள்.
எல்லா மாவட்டமும் நம்பிக்கையுடன் இருக்கலாம். இது மழை பொய்த்து விடுமோ, குளிர் வருகிறது. முதல்ல குளிர் வரதான் செய்யும். முதல்ல பாருங்க, டெல்டா மாவட்டங்களில் இப்போ குளிர் எடுத்துட்டு இருந்துச்சு, இப்போ மழை தொடங்கிருச்சு. வேதரணை மக்கள் இதை அனுபவிச்சிருப்பாங்க. கடுமையான குளிர், நடுக்கும் குளிரில் காலில் இருந்திருப்பீங்க. இப்போ நண்பகல் வேளையில இன்னும் கொஞ்ச நேரத்தில் மழை வரப்போகிறது. அப்பொழுது குளிரடித்தாலும் மழை வருங்கின்ற ஒரு அறிவியல் நம்பிக்கை உங்களுக்கு வந்திருக்கும். புரியுதுங்களா? இன்றைக்கு மதியத்துக்கு மேலே பிற டெல்டா பகுதிகளுக்கும் மாலை இரவுல எல்லா டெல்டா இரவுக்குள்ள எல்லா டெல்டா பகுதிகளுக்கும் நம்பிக்கை வந்துடும். நாளை அனைத்து மாவட்டங்களுக்கும் இன்றைக்கு குளிர் காணப்பட்டாலும், நள்ளிரவு குளிர் காணப்பட்டாலும், நாளை குளிர் காணப்பட்டாலும், நாளை காலையில் குளிர் காணப்பட்டாலும், நாளை மாலை இரவு, அடுத்த நாள் திங்கட்கிழமை கனமழை இருக்கு எல்லா மாவட்டங்களும், கிருஷ்ணகிரி, தருமபுரி உட்பட. கர்நாடக எல்லையோரம் நீலகிரி, ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி உட்பட திருப்பத்தூர் மாவட்டம் மற்றும் வேலூர், ராணிப்பேட்டை எல்லா மாவட்டங்களுக்குமே ஆந்திர கர்நாடக எல்லையோரம் எட்டிட்டாலே எல்லா மாவட்டங்களுக்கும் எட்டிடும். இப்போ அங்கவே நல்ல மழை இருக்கு. ஆகவே அனைத்து மாவட்டங்களுக்கும் நல்ல மழை பொழிவு கொடுக்க போகுது. ஆகவே நம்பிக்கையுடன் இருக்கலாம். இந்த நிகழ்வு கர்நாடக எல்லையோரத்தில் மிதமானது முதல் சற்று கனமழை இருந்தாலும் படிப்படியாக தெற்கே வர வர தருமபுரி கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். தருமபுரியை விட சேலம் இன்னும் கூடுதலாக இருக்கும். சேலத்தை விட கரூர் கூடுதலாக இருக்கும். அதாவது நாமக்கல் கூடுதலாக இருக்கும். நாமக்கலை விட கரூர் கூடுதலாக இருக்கும். திருச்சி கூடுதலாக இருக்கும். திருச்சியை விட திண்டுக்கல் கண்டிப்பாக கூடுதலாக இருக்கும். மதுரை, இன்னும் போக போக தென் மாவட்டங்கள், தென் மாவட்டத்திலையும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை, திருப்பூர், கோயம்புத்தூர் எல்லா மாவட்டங்களுக்கும் உண்டு. இதில் குறிப்பாக உடுமலைப்பேட்டை, தாராபுரம் மற்றும் மடத்துக்குளம், பழனி, ஒட்டஞ்சத்திரம் எல்லா பகுதிக்குமே மழை உண்டு. அதே போல் தேனி, கொடைக்கானல் மலைப்பகுதிக்கெல்லாம் மிக கனமழை பொழிவு இருக்குது. தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கு 14ஆம் தேதியும் மழை இருக்குது. தென் மாவட்டங்களுக்கு 13ஆம் தேதி வரைக்கும், டெல்டாவிற்கு 13ஆம் தேதி வரைக்கும். அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைன்னா 11, 12, 13. வடகோடி மாவட்டங்களுக்கு 10, 11, 12, 13 இருக்காது சென்னைக்கு. தென் மாவட்டங்களுக்கு 13ம் இருக்கும், 14ம் இருக்கும். 14 தீவிரம் குறைவாக இருக்கும். டெல்டாவிற்கு 13ஆம் தேதி வரை இருக்குது. 10, 11, 12, 13. இதில் இன்று போல் திங்கட்கிழமை தீவிரமாக இருக்கும் மழை. இன்றைக்கு இரவு நள்ளிரவு அதிகாலையில் மிக தீவிரமான மழை இருக்கும். அதேபோல் திங்கட்கிழமையும் தீவிரமாக இருக்கும். எல்லா மாவட்டங்களுக்கும் மழை இருக்குது. தொடங்கும் என்ற நம்பிக்கை வேண்டும். தொடங்கும் வரை பொறுமை வேண்டும். குளிர் வந்தாலும் மழை பொழியும் என்ற நம்பிக்கை வேண்டும். பொறுத்திருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இது அறிவியல் பூர்வமான உண்மை. கிழக்கு காற்று நுழைந்ததும் மழை பொழிவு தொடங்கும். தாமதம் ஏற்பட்டாலும் பொழியாமல் போகாது, பொய்க்காது, பொழியும் பொழியும். பொறுமை பொறுமை. நன்றி.